சின்னாளபட்டி பேரூராட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் நகரின் பல இடங்களில் மின் விளக்குகள் எரிவதில்லை என வார்டு உறுப்பினர்கள் புகார். சின்னாளபட்டி பேரூராட்சி மன்றத்தில் சாதாரண கூட்டம் பேரூராட்சி அலுவலகத்தில் உள்ள அறிஞர் அண்ணா கூட்ட அரங்கில் வெள்ளிக்கிழமை பகல் பதினோரு மணி அளவில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பேரூராட்சி மன்ற தலைவர் பிரதிபா கனகராஜ் தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் ஆனந்தி பாரதி ராஜா முன்னிலை வைத்தார். செயல் அலுவலர் இளவரசி வரவேற்று பேசினார். முதல் தீர்மானமாக பிறப்பு இறப்பு குறித்து வாசிக்கப்பட்டது. அதன் பின்பு தீர்மானம் வாசித்துக் கொண்டிருந்த போதே திமுக வார்டு உறுப்பினர்கள் பழைய தெருவிளக்குகளை அகற்றிவிட்டு புதிய விளக்குகள் பொருத்தியுள்ளீர்கள், பல இடங்களில் மின் விளக்குகள் பொருத்தாமல் உள்ளது, ஒரு வார்டுக்கு ஏழு விளக்குகள் தான் ஒதுக்கீடு செய்துள்ளீர்கள், மின் விளக்குகளை எப்போது வரும் என கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு பதிலளித்த பேரூராட்சி மன்ற தலைவர் பிரதிபா பேசும்போது நிதி ஆதாரத்தை பொறுத்துதான் விளக்குகள் பொருத்தப்படும் என்றார். அப்போது திமுக வார்டு உறுப்பினர் ஒருவர் மின் விளக்குகள் என்ன விலைக்கு சப்ளை செய்தார்கள் என கேள்வி கேட்டபோது தலைவர் பிரதிபா அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, ஒட்டுமொத்தமாக மாநில அளவில் டெண்டர் விட்டு தொகையை மட்டும் கட்டச் சொல்வார்கள், நாங்கள் செலுத்தி விடுவோம் என்றார். அதன் பின்பு திமுக ஏழாவது வார்டு உறுப்பினர் ஹேமா பேசும்போது ஒவ்வொரு வார்டிற்கும் நிதி ஒதுக்கீடு செய்யும் போது பாரபட்சம் இல்லாமல் ஒதுக்கீடு செய்யுங்கள். அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்களை அனைத்து வார்டுகளுக்கும் ஒரே மாதிரி நிதி ஒதுக்கீடு செய்ய உத்தரவிட்டு ஒரு சில வார்டுகளுக்கு மட்டும் கோடிக்கணக்கில் பேரூராட்சி நிதி ஒதுக்கீடு செய்து நலத்திட்ட பணிகள் செய்கிறீர்கள், ஏன் இந்த பாரபட்சம் என்றார். அதற்கு பதிலளித்த பேசிய தலைவர் திட்டங்கள் மூலம் நிதி ஒதுக்கீடு இருந்தால்தான் அந்தந்த வார்டு நலத்திட்ட பணிகள் செய்ய முடியும் என்றார். அப்போது பேசிய பதினைந்தாவது வார்டு திமுக உறுப்பினர் ராஜு, அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள் சின்னாளபட்டியில் உள்ள அனைத்து வார்டுகளுக்கும் சென்று பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்து அந்த பணிகளை நிறைவேற்றுங்கள் என சொல்லி ஆறு மாதங்கள் ஆகியும் எனது வார்டில் எந்த ஒரு நலப்பணியும் நடைபெறவில்லை என கூறியது பரபரப்பை ஏற்படுத்தியது. தொடர்ந்து பேசிய அவர் அடுத்த கூட்டத்திற்கு வரும்போது எந்த வார்டுகளுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கீடு செய்துள்ளீர்கள் என்பதை எங்களுக்கு தெளிவாக தெரியப்படுத்தவும். அதற்கு பதில் அளித்த தலைவர் பிரதிபா கூட்ட பொருளை வாசித்து கலைச்செல்வியிடம் அடுத்த கூட்டத்திற்கு வரும் முன் அந்தந்த வார்டில் எவ்வளவு நிதி ஒதுக்கீடு நலத்திட்ட பணிகள் நடைபெற்றிருக்கிறது என்பதை பிரிண்ட் எடுத்து கொடுங்கள் என கூறினார். கூட்டத்தில் பதினெட்டு தீர்மானங்கள் வாசிக்கப்பட்டு ஒப்புதல் பெறப்பட்டது. கூட்டத்தில் வார்டு உறுப்பினர்கள் செல்வகுமாரி, சங்கரகேஸ்வரி, வேல்விழி, ஹேமா, ஜெயகிருஷ்ணன், தாமரைச்செல்வி, காமாட்சி, சாந்தி, ராஜாத்தி, ராசு, ராஜசேகர், அமல்ராஜ், சுப்பிரமணி உட்பட பதினாறு வார்டு உறுப்பினர்கள், துப்புரவு ஆய்வாளர் கணேசன், துப்புரவு மேற்பார்வையாளர் தங்கத்துரை, சரளா உட்பட பேரூராட்சி பணியாளர்கள் கலந்து கொண்டனர். நிறைவாக துப்புரவு ஆய்வாளர் கணேசன் நன்றி கூறினார்.
நான் வார்டுக்கு தேவையானது தான் கேட்கிறேன். சொந்த
சின்ன சின்ன வேலைகள் இருக்கிற வேலையை அதை பார்த்து கொடுங்க தான் நாங்க கேட்கிறோம் ஸ்கீம்ல. மத்தது எதுவுமே நாங்க கேட்கல. சின்ன சின்ன எமர்ஜென்சி பொதுமக்கள் அதிகமா யூஸ் பண்ற ஏரியால போற தண்ணி, அந்த தண்ணி அந்த செப்டிக் டேங்க் யூஸ் பண்ற ஒரு மாசமா நான் சொல்லிட்டு இருக்கேன்.
எமர்ஜென்சி ஒர்க்கை தானே நாங்க பேசிட்டு இருக்கோம்.
நீ என்ன சொல்ற, நான் மறந்துட்டேன் அப்படிங்கிறீங்க.
அதே மாதிரி அந்த பெதன்சாமி வீட்டு முன்னாடி அந்த தெருவில் வந்து அந்த.
அந்த செப்டிக் டேங்க் எவ்வளவு மோசமா இருக்கு, அவங்க பக்கத்துல ஒரு ஒரு செகண்ட் நிக்க முடியாது.